தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை நல்ல மீனோட விலைகள் போகும். அது போக செம்ம மழை பெஞ்சிருக்குங்க. காலையிலே நல்ல மழை. மீன் வாங்க வந்தாங்க எல்லாருமே. மழை பெய்யறனால சின்ன பிள்ளைங்கள்லாம் வச்சுருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்க பாட்டில் கிளம்பிட்டாங்கங்க எல்லாருமே. அப்படி கூட்டம் கூட்டமாக இருக்கிறவங்கலாம் எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ வண்டி வருது, எவ்வளோ பேர் வந்து மீன் வாங்க வர்றாங்க அப்படின்னு பாருங்கள். மீனோட விலைகளையும் காமிக்க. மீன் வெட்டுறதுனாலும் மழையை நனைஞ்சிட்டு வெட்டணும், எதுனாலுமே மழையை நனைஞ்சிட்டு தான் வெட்டணும். மீன் விலையும் நல்லா போயிட்டுருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு. எல்லாம் இறால் கொண்டு வந்துட்டுருக்காங்க ஏலம் ஓட்ட. எல்லாருமே கொடையில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. கொடை வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துட்டேன். இங்கே உள்ளவங்க மீன் வெட்டுற எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கேன். ஒரு சிலர் கொண்டு வர்றாங்க, ஒரு சிலர் கொண்டு வரல.
ஒரு பத்து இருபது எதாவது சில்லறை தாங்கண்ணா, ஒண்ணுமே இல்லைண்ணா, எப்படி கொடுக்க முடியும்?
எல்லோரும் நல்லா மழையை நனைஞ்சிக்கிட்டே தான் ஏழை மீன் கேட்டுட்ருக்காங்க.
இதுல என்ன மீன்லாம் இருக்கு? Total one ten. Okay finish, எடுத்துக்கோங்க.
சாலை நூற்றி பத்து ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சு.
நூத்தி பத்து கொண்டா, ஒன் டென்.
அந்த நோட்டு கூட எவ்வளோ நனைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க, எழுதுகிற நோட்டு.
பேக் பேக் கொண்டா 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 கொண்டா, நேரம் ஆயிட்டு கொண்டாங்க. நூத்தி பத்து. ஏக்கா வாரங்கா, ஏக்கா மழைக்கு ஒன்றும் செய்ய முடியாதுக்கா. பூ அது நோட்டு நனைஞ்சு போச்சு, எல்லாம் நனைஞ்சு போச்சு. ஒன்னா ரெண்டா பாருங்க.
நீ கொடை காலையில குரா பிறந்துல கொடை கொண்டு வந்துருக்கலாம்ல.
இல்ல நெத்தில எல்லாம் நனைஞ்சு போச்சு.
காலையில எங்க?
இந்த ஆளை போய் வாரையா இதே முடியல, கொஞ்சம் நின்னுங்க ஐயா. ரித்திகா வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு.
கவர் வேணுமா?
இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது. இம்மா இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது ரூபாய். இம்மா இருநூத்தி நாற்பது ரூபாய் கேள்வி இருக்காமா? இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது. இறாலு இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நல்ல இறாலுமா? இருநூத்தி இருநூத்தி ஐம்பது, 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 இருநூத்தி ஐம்பது.
எல்லோரும் மழையில் நனைஞ்சிட்டு தானே. ஹெல்மெட்டு, சாக்கு இப்படி இதை வச்சு தான் எல்லோரும் நிற்கணுங்க. பாமணி நல்லா இருக்கு, நல்லா இருக்கியா?
எப்படி இருக்கீங்க? மழையில நின்று இருக்கீங்களே.
அதான் அதான். பாறை கொண்டு வந்தால் அங்கிட்டு கொண்டு போகிறான் மறுபடியும் ஏலம் போடாமல். மழை நல்ல மழைங்க, திட்டு திப்புன்னு அடிக்கு. இங்கே மட்டும் தான் மழை பெஞ்சிட்டு இருக்கு, வேற எங்கேயும் மழை இல்லை.
நாற்பது இருநூத்தி நாற்பது சௌரியமா இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது.
இருபது இருபது முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி விலை குறைச்சாச்சு முன்னூத்தி முப்பது. ஏன் முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி அவங்களுக்கு முன்னூத்தி முப்பது முப்பது ரூபாய் கூட எழுதில கெட்டான போப்பு முப்பது ரூபாய்.
அண்ணா இருநூத்தி
அக்கா வேணா முன்னூத்தி முப்பது ரூபா ஆளு என்ன எடுத்துக்கணும் முன்னூத்தி முப்பது என்ன எடுத்து எடுத்து முன்னூத்தி முப்பது எடுத்துட்டு போனேன்.
அண்ணா இருநூறு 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 இருநூறு
இந்த முறியாத எருவு மாடு மாதிரி இருக்கு. சண்டைக்கு
முந்நூறு தான் கேட்டேன், அவர் முந்நூற்றி முப்பதுன்னு இருக்காரு.
இருநூறு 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 இருநூறு.
ஐயா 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 ரெட் பிளேட் யாருக்கு வேணும்? ஏ நூறு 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 நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது.
நான் பிடிச்சிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
ஏ வெறும் யாருக்காடு இருக்கா? வெறும் நூத்தி இருபது.
இருநூறு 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 இருநூறு. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே, உங்களுக்கு தானே இருநூறு. எது?
கேடுங்க இரு வரேன். நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் கிரிக்கெட் விளாண்டுருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ பேர் கிரிக்கெட் விளாடுவாங்க தெரியுமா? ரொம்ப பேர் வருவாங்க விளாட. அங்கே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாமே கிரிக்கெட் தான் விளாண்டுட்டு இருப்பாங்க. எல்லாருமே குடை கொண்டு வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். எல்லோரும் நல்லா என்னால் சரி என்னது மழையில் நனையாம நின்றுருப்பாங்க. செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. இட்டியை பாருங்க. புடி புடிண்டா.
இப்படி இப்படின்னா மழை வர்ற அதான் ஆட்டம் தலை தலைய என்ன செய்ய எக்குது அடிக்குது.
நானூறு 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 நானூறு. ஏ ராளு முன்னூத்தி ஐம்பது ரூபா. ஏ ராளை கேள முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ரூபா. யாருக்காடு இருக்கா? முன்னூத்தி ஐம்பது. ஏ வெறும் ஏ ஏன் கூட பத்திரம் முன்னூத்தி அறுபது விற்காது. எங்க சும்மா இருக்க மாட்டேங்க போல. முன்னூத்தி ஐம்பது அக்கா எடுங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா.
அதுல அல்ல விட்டு நம்ம எல்லாம் விலை மழை நேரத்துல நீ மழை நேரத்தை பாக்கி இல்லைன்னா நான் ரூபாய் இப்போ ஒரு ஆளு. அதையும் சேர்த்து முன்னூத்தம்பது அல்லுங்க ரெண்டா.
ஏ ராளை கேளு சும்மா இருக்க கூட விற்க விட மாட்டான் போல. ஏ கேள கேள முன்னூறு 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 முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி வேணா வேணா ராளு முன்னூத்தி ஐம்பது ரூபா. ஏன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபா.
ஆனால் இறால்லாம் முந்நூற்றம்பது ரூபா வீட்டு.
அண்ணே இந்த எதுண்ணே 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 கேளுங்கண்ணே.
வெயிலும் அடிக்கும், மழையும் பெஞ்சிட்டு இருக்குங்க. கடல் மேலே செம்மையாக மழை பெஞ்சிட்டு வருது பாருங்களேன். அந்த இருட்டிட்டு வர்றது ஃபுல்லாமே மழை தான். சரி அடி அடிக்கும் மழை. இங்கிட்டு மழை இருக்குது, இங்கிட்டு மழை இல்லை, இங்கிட்டு நல்லா வெயில் அடிக்கி. ஒவ்வொரு இடத்துல மழை வெயில் அப்படி தான் இருக்குது. ஆனால் ஒரு ஏழை கிடக்கிற இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஏழை கிடக்கிற இல்லை, மழையில் நனைஞ்சு தான் ஆகணும். கொடை கண்ணில் குத்தும். சிங்கிரால் ஏலம் போட போகிறாங்க.
அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே.
தண்ணி போட்டா ஒன்றா தானே?
ஆ ஒன்றாது.
என்ன டவுனோரா?
ஆ டபுள் மணி தான் இருந்துச்சு. டபுள் கிடையாது.
டவுன் இல்லைல்ல, இதான் கூறுவார் மாதிரி அவருக்கு நிறையா ரேட்டு போகும்.
ஆனா செல்வனை இதை அள்ளி அவங்கள்ட்ட கையில
மழையும் வந்துக்கிட்டு இருக்கு. நான் வர மறுவ அதுலேயும் உடைக்கணும்.
என்ன மீன்?
இருநூத்தி இருபது ரூபா,
அதே நல்லதா
சிங்கிரால்.
இருநூத்தி இருபது ரூபா, இருநூத்தி வாரமா உங்க கேள்வி
ஆ
பார்க்கணும்ல, காசு சும்மா எடுத்துருவாங்க.
நிக்கி
எடுத்த பிறகு காசு தந்தாலே முடியும் அப்படிம்பாங்கல்ல, அதனால நான் பார்க்கணும்ல.
அவனே மெயின் ஆள் முதல்ல பார்த்தான். அவனே பார்த்துட்டான்ல, பார்த்த பிறகு அவன் நிற்க செய்வான். அந்நேரம் பைக் எடுத்து ஓடி இருப்பானே.
நான் சில நேரம் கேட்டு கொள்ளணும் போடுவேன்.
ஆமாம்,
எழுபது இருநூறு ரூபானே.
ஆமாம்,
என்ன பேச்சே கிடையாது.
இறக்க முடியாதுங்க.
உங்களுக்கு ஒரே ஒரு மீன் மட்டும் எனக்கு எடுத்தாங்க.
இல்லை
அந்த வாயில் அடிபட்டு அந்த மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அடே கேளுங்க, அந்த சொல்லுங்க, மீன் தூக்கி பாருங்க.
சாரம் எங்க கூறிடுவாங்களா? மழை இன்னும் வெறிக்கவே இல்லைங்க. ரொம்ப நேரம் அப்படியே தான் பெஞ்சிட்டு இருக்கு. மற்ற நேரத்தில் காற்று அடிக்கும், அந்த மேகத்தை தூக்கிட்டு போயிடும். இன்னைக்கு என்ன காற்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே அமைதியாக கிடக்குது. மேகத்தை தூக்கவே மாட்டுக்கு. செமையாக இருக்கு. ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு அப்படியே மழையில் நனைஞ்சிட்டு இருக்கேன். இல்லை சும்மா சும்மா நனைவேன். இப்போ ரொம்ப நாள் கழிச்சு நல்லா இருக்கு.
முதல்ல சிங்கிய கேளுங்கண்ணே, நீங்க பாக்க பாருங்க.
அது ஊ ஊறி பொறுமுன பிறகுதான் நீ கேட்ப.
எண்ணூத்தி ஐம்பதுண்ணே.
மூணு சிங்கிரால் எண்ணூற்றம்பது ரூபா.
கூப்பிட்டீங்களே எவ்வளோ?
அவங்க அள்ளிப்பா
எண்ணூத்தி ஐம்பது, அறுபது, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரம் ரூபா ஒரு கேள்வி. ஆ ஆயிரத்தி பத்து, இருபது, ஆயிரம். ஆனந்தனே ஆனந்தனே ஆயிரத்தி இருபது போடலாமா? எடுத்துட்டாங்கல்ல, ஆயிரத்தி இருபது ரூபா போட்டலாமா?
ஆயிரத்தி ரூபா தான் போல.
ஆமா, அது போறதுக்குள்ள கேரண்டி கிடையாது.
ஆயிரத்தி இருபது ரூபா உங்களுக்கு காணாதோ?
நீங்க வேணா கொண்டு போறீங்களா? அப்போ பாருங்க, உங்க பிரியம் தான் பாத்துக்கோங்க.
கொண்டு போறியா? எடுத்துட்டு போறியா?
ஆயிரத்தி இருபது ரூபா குறைச்சலாமா?
ஆயிரத்தி இருபது ரூபா. இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கா, நல்ல தண்ணி குடிச்சிருக்கும், நல்ல தண்ணியை, அதனால் செத்துரும்.
ஆயிரம் ரூபா டிஆர் ஆயிரம் ரூபா.
அதனால் நம்பிக்கையே இல்லை அதுக்கு. அடுத்து சிங்கிரால் வருது. எல்லாம் மழை பெய்யறனால அந்த சிங்கிராளுக்கு மதிப்பு இல்லை பார்த்தீங்களா?
ஆ வைங்க, நான் வரேன். அண்ணே மூணு ஆறு ஒன்பது ஒன்பது ஸ்குட்டை கேளுங்கண்ணே. நல்ல ஸ்குட்டு ஆனந்தண்ணே.
ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடு.
ஐநூறு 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 ஐநூறு. அண்ணே தொள்ளாயிரம் ரூபாண்ணே. அண்ணே தொள்ளாயிரம் ரூபாண்ணே. அண்ணே தொள்ளாயிரம் ரூபாண்ணே. ஒன்பது பீஸு தொள்ளாயிரம் ரூபாண்ணே. மூணு ஆறு ஒன்பது பீஸு தொள்ளாயிரம் ரூபாண்ணே. அண்ணே தொள்ளாயிரம் ரூபாண்ணே. தொள்ளாயிரத்தி பத்து. அண்ணே தொள்ளாயிரத்தி பத்து. அண்ணே மூணு ஆறு ஒன்பது தொள்ளாயிரத்தி பத்து. அண்ணே தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி பத்து. அண்ணே தொள்ளாயிரத்தி இருபதுண்ணே.
மழை பெய்தாலும் கொண்டு போகலாம்.
நாற்பது அறுபது தொள்ளாயிரத்தி அறுபது தொண்ணூறு
என்ன போட்டு விடுங்க இது.
ஆயிரம் ரூபாய். அண்ணே அட்டையிட்டாங்கண்ணே. என்ன பேருக்கா?
கனவாவும் ஆயிரம் ரூபா.
நிச்சயமா.
ஆயிரம் ரூபாய். ஆ ரைட் சரி. எல்லாம் மனக்கணக்கில் ஏற்றிக்கிற வேண்டியதான். அண்ணே மூணு முட்டைக்கு வந்து முட்டையை கூட்டிட்டு வரேன். சரியா? நூறு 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 மூணு கனவா நூறு மூணு கனவா நூறு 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 நூறு. அண்ணே நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி ஐம்பது. அண்ணே வாரண இன்னும் நோட்டுகளை பெரட்டுறதுக்குள்ள நேரம் ஆயிரும். ஆயிரத்தி நானூறு ரூபாண்ணே.
ஐநூறுல
தொள்ளா ஆயிரத்தி அறநூறு ரூபாண்ணே.
பத்து
ஆயிரத்தி அறநூத்தி பத்து ரூபாண்ணே. என்ன ரூபா அடிச்சிய? இரநூத்தி எழுபது ஒன்று அடிச்சிருக்கீங்க. சரிதானா? முத்தம்
போட்டுட்டு ஃபோன் பண்ணுறேன் சொல்கிறேன். சிட்டி அவங்கள போட சொல்லுங்க பாருங்க.
நீங்க தான் சொல்லணும். எழுதல பாக்கெட் ஓட்டையா இருக்குது, கீழே விழுந்துடாம.
ஆயிரத்தி அறுநூத்தி பத்து.
ஆயிரத்தி அறுநூத்தி பத்து. ஆயிரத்தி எழுநூறு ரூபாண்ணே.
ஆயிரத்தி எழுநூறுவா. சரி கொடுங்க, மழையாக வரும்.
ஆமாண்ணே ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். ஆயிரத்தி அண்ணே செல்வனே போட்டலாமா? ஆயிரத்தி எழுநூறு பார்த்துக்கோங்க. மழை தண்ணி நேரம் நூறுரூவா முன்ன பின்ன தான் இருக்கும். ஆயிரத்தி எழுநூறுவா செல்வன் நேரம் ஆள்.
நான் வந்து உங்களுக்கு ஒரு ரூபா தரேன், எழுநூத்தம்பது ரூபா தரேன்.
சரி சரி பாட்டுங்க போட்டு. டிஆர் ஆயிரத்தி எழுநூறுவா எழுதியிருக்கானே டிஆர். அப்போது ரெண்டாயிரமா? ஆ மூவாயிரத்தி எழுநூறுவா போட்டு கொடுத்தாச்சு. சிங்கி தண்ணி நல்லா குடிக்குது பார்த்துக்கோங்க. நனைய விடுங்க, நல்லா நனைய விடுங்க. போகிறதுக்குள்ள நல்லா விரைச்சிரும். ஐஸ்ல ஏற்றிடலாம். அண்ணனுக்கு எவ்வளோண்ணே?
ஏ சொன்னதுக்காண்டி நூறுரூவா குறைக்கணுமா?
செம்ம மழை பெய்ய ஆரம்பிச்சுடுங்க. சரியாக அடிக்குது மழை. அப்படியே நின்ற இடத்துல மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. சிங்கிரால் மழை பெஞ்சனால அந்த நம்ம மழை தண்ணியை குடிச்சிருங்களா, நல்ல தண்ணி குடிச்சனால அது வந்து செத்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. செத்துருண்டா உயிரோடு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு லாபம், செத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாத்துக்குமே நட்டம். அதனால் அதோட மீனோட விலைகளும் கம்மியாக போயிட்டு பார்த்தீங்களா. சிங்கராவோட விலை செம்ம மழை. ஐயோ அப்போ அது பாட்டில் நின்று பெய்யுது. அப்படியே மழையில் நனைஞ்சிருக்கு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே குளிச்சுட்டே இருக்க. ரொம்ப நாள் கழிச்சு மழையில் நனையிறானா கொஞ்சம் நல்லாவே இருக்கு. காற்று ஓடிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து என்ன ஆகுண்டா நம்மளுக்கு வந்து ஆட்டம் குளிர் எடுத்துரும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து குளிர் எடுக்க மாட்டேங்குது. பாருங்க, எவ்வளோ மழை பெஞ்சாலும் எங்களுக்கு வந்து வேலை பார்க்குறது பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எந்த ஒரு இதையும் நிப்பாட்ட மாட்டாங்க. இதே ஒரு ஏழை கிடக்கிற இருந்துச்சுன்னா இந்த இடத்துல எல்லோரும் நின்றுவாங்க. இன்ன வரைக்கும் எவ்வளோ வண்டி நின்றுச்சு. நம்ம மீன் ஏலம் போட்டுகிட்டே இருந்தாலும் மீனோட விலைகள் குறையாமல் இருக்கும். ஏன்டா எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க பாருங்க. பைக்கு நிற்க கீழே விழுந்துட்டா எங்களை பைக்கு காணோம். ஆ, அந்த அன்னைக்கு பைக்கு அட்டியை பார்த்தீங்களா? மழை அட்டியை செம மழை வந்துட்டு இருக்கு. இங்கேயே இருக்காங்க எல்லோரும். மழையில் நனைஞ்சிக்கிட்டே மீனை வாங்கிட்டு வர்றாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் இதுக்குள்ளே நிற்காங்க. மாடு மழையில் அப்படியே நனைஞ்சு நிற்கி. டோட்டலாக எல்லோரும் முடிஞ்சு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இந்த மலையில் தாங்க உட்காந்து மீனை வெட்டிகிட்டு இருக்கணும்.
இப்போ ஏன்ட்ட காசு இல்லை, இந்த நூற்றம்பது ரூபாய் மட்டும் வச்சுக்கோ. இல்லை ஏன்ட்ட காசு வேற.
ஒரு ஏழை கிடக்கிறதா எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் ஏழை கிடக்கிறதுல தான் ரொம்ப வருத்தமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு ஒரு ஷேர் ஒன்று பண்ணிடுங்க. ஷேர் பண்ணிங்கன்னா யார் கண்ணிலையாச்சும் பட்டுச்சுன்னா ஒரு இலை கிடக்கிறையாச்சும் நல்லா இலை கிடக்கிற கட்டி கொடுப்பாங்க. மழையில் நனையாமல் மீன் விற்பாங்க. எங்களுக்கும் மீனோட விலைகளும் கொஞ்சம் நல்லாவே போகும். இப்போ அதில் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அடி. ஐயோ என் ஹெல்மெட்டே நனைஞ்சிட்டே. கொஞ்சம் ஹெல்மெட்டு போட முடியாது, ஒன்றும் போட முடியாது. இப்போ டீயெல்லாம் அங்கே கொண்டு போய் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.